தஞ்சாவூர் புதுக்கோட்டை.
ஆ
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமாம், நல்லா வளர்த்துருக்கோம்மா.
குட்டியை நல்லா வளர்த்துருக்கா.
ரெண்டு பொம்மரி 32 ரூபா சொன்னாங்க, 28 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை, நல்லா கொடியாட்டு ரகம், ஒரிஜினலாக இந்த தரமாக வளர்த்துருக்கு பாருங்க.
ஒரிஜினல். சரி, கணக்கு சொல்லுங்களேன். ஆடு தனியா இது தனியா நல்லா சொல்லுங்க பாப்போம்.
கணக்கு ஆமாம், ஆடு 14,000 ரூபா, குட்டி ரெண்டும் 7,000 7,000 14.
ம். ஓ, அதுதான் கணக்கு.
அதான் கணக்கு.
யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
ஆ கொடுக்கலாம், 30 ரூபானா கொடுக்கலாம்.
எவ்வளோதான் கொடுக்கலாம்? இது ஆட்டுக்கு வயசுல எப்படி?
வயசு 7 இளம் ஆடு.
சரி, ஒரு ஆடு வாங்கும் போது நம்ம எப்படி வாங்கணும் தெரியாதவங்களுக்கு சொல்லி விடுங்க பாப்போம்.
இது தெரியாத நான் 4 பல்லு 6 பல்லுல வாங்கணும்.
நல்ல பால் இருக்க ஆடுனா
நல்ல பால் இருக்கும். குட்டி எப்படி காப்பாற்றுறீங்க பத்திலா?
ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு இருக்கும் குட்டியெல்லாம், தரமாக இருக்கும் குட்டி.
ம். இந்த குட்டியெல்லாம் வாங்கி நீங்க என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் கொண்டு வியாபாரம் தான் பண்ணிக்கிருக்கோம்.
எந்த ஊர்ல? உங்க ஊர்ல விற்பீங்களோ?
ஆமாம், புதுக்கோட்டை இப்போ 2 சந்தை போவோம்.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க இப்போ?
புதுக்கோட்டை, திருவோணம்.
புதுக்கோட்டை, திருவானம் வித்துருவோம்.
ஓ, அங்க கொண்டு வித்துருவீங்க. ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி தான் வாங்க.
பாருங்க, நீங்களே எடுத்து பாருங்க, ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி தான் வாங்கணும்.
எட்டையாபுரம் வந்து தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
சந்தைக்கு வந்தால சரியான கிடானே எட்டையாபுரம் ஒரிஜினல் கிடா.
ஆமாம் ஆமாம், ஒரிஜினல் கிடாய் தான் இது. இங்கே 7000ண்ணே.
பந்தயத்தில் உள்ளதுனா ஆட்டுக்கு ஆகுமா?
ஆமாம் ஆமாம், பந்தயத்தில் உள்ளது. ஆட்டுக்காகும்.
ஆகும். வயசு
வயசு ஒரு 2.5 வருஷம் இருக்கும். கிடாய் வந்து இது பொட்டு கிடாய்.
எவ்வளவு சொல்றீங்க?
50 ரூபா வருது.
ரேட்டு கொஞ்சம் கூட சொன்ன மாதிரி இருக்கா? இதான் விலையா?
இல்லை இல்லை, இதான் விலை. 1 லட்ச ரூபாய்க்கு விற்க வேண்டிய கிடாய் தான் 50 ரூபா வருது. ஆ ஆமாம், இது வந்து இந்த கிடாய்க்கு கலருக்கு வந்து.
உண்மை மதிப்பு 1 லட்சமா? கலர் கிடாய்.
ஆமாம் ஆமாம், கேட்கறது 40 ரூபாய்க்கு கேட்காங்க.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புனாலே உயிர் இடம் அப்ப எவ்வளவு இருக்குன்னு சொல்றீங்க?
கறி 50 கிலோ இருக்கும். உயிரிடனா 80 கிலோ இருக்கும். குட்டி எடுத்தால் நல்லா கலராக இருக்கும்.
இந்த பெரிய கடை ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா வேற கொண்டு வந்தீங்களா?
வேற யாரும் வந்துச்சு 10-30 வந்துச்சு.
வேறெல்லாம் முடிஞ்சிச்சு.
ஆமாம் ஆமாம், இந்த ஒன்று தான் இருக்கு. ஆமாம், பகிர் ஸ்டேஷன்னா ரேட்டு கூட போகும்.
போல்ட்டு எல்லாம் போட்டுருக்காங்கன்னா போல்ட்டு கிட்டுலாம் போட்டு கொம்புல உருவி விட்டதுனா போ
ஆமாம் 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 ஆமாம், எல்லாம் பண்ணும். ஆமாம், கொம்பு 2 ஆட்டம் உருவிட்டு.
உருவி விட்டது. எல்லாரும் சுத்தி நின்று பாக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா கீரமங்கலம். நாங்கள் 4 கிடா பிடிச்சிருக்கோம். ஒரு கிடா வந்து 30,000 ரூபா சொன்னாங்க. 22,000 ரூபா மேனி 3 கிடா பிடிச்சிருக்கோம் 66,000 ரூபாய்க்கு. ஆமாம், 66,000 3 கிடா.
66,000மா?
அப்புறம் கரம்பக்குடியில இருந்து ஒரு செட்டு வந்திருக்கிறாங்க ஒரு 4 பேர். அவங்க வந்து 22,000 ரூபா மேனி ஒரு 3 கிடா பிடிச்சிருக்காங்க. 66,000 ரூபாய்க்குள்ள பிடிச்சிருக்காங்க.
எல்லாம் உள்ள கிடக்குது.
உள்ள கிடக்கு, வண்டிக்குள்ள கிடக்கு. நாங்க வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி செஞ்சுக்கிறது தான். எங்களுக்கு இந்த எட்டையாபுரம் எங்கிட்ட இருக்குன்னே தெரியாது. நீங்க திருநெல்வேலி போட்டிருந்தீங்க பாருங்க, ஒரு 38,000 ரூபாய்க்கு ஒரு கிடா, நல்ல முரட்டு கிடா போயிருக்குன்னு.
ஆமா, கொட்டியாட்டம் கிடா, உயரமா இருக்குடா,
அந்த உயரமான கிடாவை பார்த்து அந்த நீசை பார்த்துட்டு தான் நாங்க வந்தோம். நாங்க வந்ததுக்கு எங்க மனசு திருப்தியா தான் பிடிச்சிருக்கிறோம் கிடா. இது எங்களுக்கு போதுமான அளவு தான்.
ஜம்முன்னு இருக்குடா. மொத்த பட்ஜெட் எவ்வளவு? எத்தனை லட்சம்
மொத்த பக்கெட் எங்க ஒரு பூசைக்கு வந்து 2 லட்சத்துக்கு மேல ஓடிடும் ஒரு வீட்டு செலவுக்கு.
அவ்வளவு வந்துடும்.
அந்த மாதிரி இப்போ 2 வீட்டுக்காரங்க பண்றோம்னா 4 லட்சத்துக்கு மேல ஓடிடும் பட்ஜெட்டு. டாட்டாசி எங்க மாவட்டத்துல இருந்தே கொண்டாந்தாச்சு. கொண்டாந்து போட்டு நைட்டு படுத்திருந்து காலைல இப்போ கிடா பிடிச்சி கொண்டு போறாங்க சாமி கிட்ட.
இப்ப நேத்து வந்துட்டீங்களா?
நேத்தே வந்துட்டாங்க. நேத்து 7, 8 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க.
நாங்கள் நரிக்குறவர், புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி.
எப்படி யாரு 7 பானை ஏதோ சொன்னாங்களா?
7 பானை வச்சு மேப்பானை பொங்குவாங்க. அந்த காலத்தை பொங்க வச்சாங்க. இப்போ நாங்கள் இப்போ உள்ள ஒரு பானை தான் வைக்க போறாங்க.
அப்படியா?
ஆமாம், காலங்கள் மாற மாற நாங்களும் மாறிட்டே சொந்தக்காரங்க திருச்சி, புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, கீழமங்கலம், அறந்தாங்கி எல்லா ஏரியாவும் சொந்தக்காரங்க வந்தாங்க எல்லாமே வந்துருவாங்க.
வருவாங்க. என்னைக்கு ஃபங்க்ஷனு?
ஃபங்க்ஷன் தேதி இன்னும் புக் பண்ணல. கிடாவை கொண்டு போயிட்டு தேதியை புக் பண்ணி நிகழ்ச்சியை புக் பண்ணி அது நம்ம ஊரை அப்புறம் பெரியவர்களை பிடிச்சி பேரூராட்சி தலைவரை பிடிச்சி அப்புறம் அதுக்கு பிற்பாடு அவங்க மூலியமா ஏதாச்சும் நிகழ்ச்சி நடத்த மாதிரி பண்ணி 2 நாள் ஆடல் பாடல்.
பாத்தீங்க,
எட்டையாபுரத்துல வந்தா நம்ம அமைஞ்ச மாதிரி கிடா பிடிச்சிக்கலாங்க.
பேராவூரணி போதுங்கண்ணே.
எல்லாம் உங்களுக்கு தானா?
ஆமாம், எல்லாமே ஒன்று தான்.
எல்லாம் கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
எல்லாம் கிடா குட்டிங்கண்ணே. எல்லாம் 6 மாதம் குட்டிங்க.
ஓகே, எல்லாம் வளர்ப்புக்கு தான்.
எல்லாம் வளர்ப்புகளா தாங்க.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
3 மாதம் வளர்ப்போம்.
இன்னைக்கு எவ்வளவு ஒண்ணு முடிஞ்ச வேலை?
இன்னைக்கு முடிஞ்ச விலை 12 ரூபா. ஒரு குட்டி 6 ரூபா, ஜோடி 12 ரூபாங்க.
என்ன தீவனம் எல்லாம் கொடுப்பீங்க? நல்ல தீவனம்
கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, மக்காச்சோளம் இதெல்லாம் கொடுப்பாங்க.
இப்போ எல்லாமே உங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குது.
எல்லாமே கொடுப்பாங்க. ஸ்டாக் இருக்குங்கண்ணே.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் விவசாயம் தான்.
தனி விவசாயம் எப்படி இருக்கு? லாபமா இருக்கா?
இது லாபம் தாங்க. நம்ம அது இது 3 மாதம் வளர்த்தா நல்லா லாபம் தான்.
டபுள் ஆயிருமா 3 மாசத்துல?
டபுள் ஆயிரம், டபுள் ஆயிரம், டபுள் ஆயிரம்.
6 ரூபா டபுள் ஆயிரும்.
ஆமாம் ஆமாங்க, டபுள் ஆயிரம், டபுள் ஆயிரம்.
அதான் கணக்கு.
ஆமாம், ஏற்கனவே 40 குட்டி இருக்குங்க.
வீட்டுல எத்தனை குட்டிகள் இருக்கு? இது ஒரு 10, இது எத்தனை?
இது ஒரு 10ங்க.
50.
மொத்தம் 50ங்க.
எனி டைம் மட்டும் ஒரு 50 குட்டி ஸ்டாக் இருக்குமோ?
ஆமாம், இருக்கு இருக்கு, ஸ்டாக் இருக்குங்க. ஏன்னா எங்கள் ஏரியாவில் கொடி குடி கிடைக்கிறது அபூர்வம். அதனால கொடி குடி வாங்கிட்டு போகிற எட்டையாபுரத்துல இருந்துங்க.
ஓ, சந்தையில 6 ரூபா பரவாயில்ல, நார்மல் விலை தான்.
ஆமாம் ஆமாங்க, பரவாயில்லைங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நார்மல் விலை தாங்க.
நான் அணைப்பட்டி பக்கத்துலண்ணே, நிலக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம்ண்ணே.
எந்த மாவட்டம்? இங்கிருந்து எவ்வளவு தூரம் திண்டுக்கல் மாவட்டம்?
இங்கேருந்து திண்டுக்கல் மாவட்டம் அது நமக்கு அவ்வளோ தெரியாது.
10-200 கிலோமீட்டர் வருமா?
ஆ வரும்ண்ணே.
எப்போ வந்தீங்க? வந்ததெல்லாம் நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
நேற்று நைட்டு வந்தோம்ண்ணே.
படிக்கிறீங்களா, முடிச்சிட்டீங்களா? என்ன
படிப்புலாம் டிகிரிலாம் முடிச்சுட்டு விவசாயம் தானே பண்ணுறோம். வெளியே வேலைக்கு போய் சம்பளம் கட்டல, விவசாயம் தான் பண்ணுறோம்.
ஆடு வளர்ப்புல நல்ல சம்பளம் கிடைக்குமா? ஒரு வாலிபருக்குள்ள சம்பளம் கிடைக்குமா?
ஏதோ முன்னுக்க வச்சிருந்தோம்னே, திரும்பி வாங்கி வளர்க்கலான்னு. நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி ஆடு இல்லை, அதனால வாங்கி வளர்க்கலான்ட்டு ஒரு ஆசை.
கொடியாடு
ஆமாண்ணே, அதனால வந்திருக்கு. நல்லா ஒசரமாக நல்லா இருக்கும் நம்ம ஏரியாவில்.
நல். சரி, அந்த கிடா எவ்வளவு சொன்னாங்க? கிடா
இது கெடா வந்து இன்னொருத்தவங்க ஏற்றி போட்டுருக்காங்க. 32 ரூபா சொன்னாங்க, 30 ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க.
முடிஞ்சு. நீங்க வாங்கின ஆடா?
நாலுமே ஆடு. ஆ ஆமாண்ணே, ஆடு ஒன்று ஒன்று 16 ரூபாண்ணே கரையும்.
ஒரு ஆடு 16.
ஆ ஆமாண்ணே, ரேட்டு கொஞ்சம் மூணு ஆடு இப்போ தான் பல்லு சேருது.
வயசு எப்படி இருக்கு ஆட்டு?
ஒரு ஆடு 16 6 பல்லுண்ணே.
அந்த குட்டிகள்லாம்
ஆ குட்டி நம்மளு தானே, கடா குட்டி ஒன்று வாங்கி போட்டுக்கணும்.
எவ்வளவு கொண்டு வந்தீங்க பட்ஜெட்டு?
பட்ஜெட்டு ஒரு 80 ரூபா கொண்டு வந்தோண்ணே. அடுத்து வரும்போது இன்னும் நிறையா கொண்டு வரணுண்ணே.
காலி ஆயிட்டா?
வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் காசு இல்லை.
நல்லா இருக்கா? ஆடுகள் எப்படி இருக்கு?
ஆ ஆடு வரத்துலாம் அதிகமாக இருக்குண்ணே, சூப்பராக இருக்குண்ணே.
நல்லா நெட்டு நெஞ்சு வயிற்றுக்கு இருக்கா?
ஆ 5 வருஷத்துக்கு இருக்குண்ணே. இப்போ விடியும் இன்னும் நிறைய ஆடு வரத்து நிறையா வந்திருக்குண்ணே. நாங்கள் விடியால வெள்ளனே வாங்கி போட்டோண்ணே.
சரி, உங்க ஊர்ல இதே மாதிரி ஆடுகள் இல்லையா?
இல்லைண்ணே, நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி ஆடு இல்லைண்ணே.
திண்டுக்கல்ல உண்டுன்னு சொல்லுவாங்கல்ல.
இல்லை இல்லை, திண்டுக்கல்ல இருக்கும். நம்ம அங்கிட்டு திண்டுக்கலுக்கு அங்கிட்டு 60-70 கிலோமீட்டர் நிலக்கோட்டை சைடு. ஆ டெய்லி உங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பேனே, வார வாரம் பார்த்துட்டு ஆட்டு சந்தையெல்லாம் பார்த்துட்டு ஆடு பிடிச்சிருக்கும் அப்படியே வந்தனே. நாங்கள் 4 பேர் வந்தோனே. ஆடு வாங்கிட்டு நான் ஆட்டுக்குள்ளே போகலான்ட்டு நான் இருக்கேன். 3 பேர் காரில் போயிட்டாங்கண்ணே.
ஒரு குட்டிக்கு எவ்வளவு கேட்கறாங்க உங்க ஊர் கொண்டு போறதுக்கு?
ஊருக்கு ஆட்டுக்கு 500 கரை.
500 அவ்வளவுதான்.
ஆ
பரவாயில்ல, உங்களுக்கு லாபம் அவங்களுக்கு லாபம்.
ஆ ஆமாண்ணே.
விருதுநகர் மாவட்டம் கரிசல்பட்டி. இந்த தாயாடுக்கு குட்டிகள் எத்தனை?
ரெண்டு குட்டி, பொட்டை குட்டி ஒன்று, கடா குட்டி ஒன்று. 15 ரூபா சொன்னாங்க.
12 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
நேரம் ஆக விலை குறையுதா?
குறையுது. முதல் கேட்டிருப்பாங்க, அதிகமாக கேட்டிருப்பாங்க. நேரம் ஆக ஆக வந்து விலை குறைஞ்சிருது.
இதெல்லாம் என்ன கிடா குட்டியா பெட்டை குட்டியா? வந்து ரெண்டும் அது எவ்வளவு ரெண்டும்?
ரெண்டு கிடா குட்டி, ரெண்டும் 14 ரூபா, ஒன்று 7 ரூபா கரையா.
உங்க ஊர்ல ஃபுல்லா கன்னி ஆடுலாம் வளர்ப்பாங்க.
இல்லை அங்கிட்டு போகிற இப்போ போராட மாறிடுச்சு.
கொடியாடா மாறிட்டோம், சொல்லி சொல்லி மாத்திட்டோம்.
ஆமாம், போகிறோம் கொடியாட மாறிடுச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம். கன்னியாடு குறைஞ்சிருச்சு இப்போ.
எது லாபம்? கன்னியாடு லாபமா கொடியாடு லாபமா?
கன்னியாடு குட்டி நல்லா வளர்க்கும், வளர்த்தாலும் உங்களுக்கு அந்த போராடு தான் பிரியமா வாங்குறாங்க.
ஓ, நல்ல உயர நீளம் பார்த்தோன்னே அதை தான் மனசு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு.
அதான் பிடிக்கி. 1000 ரூபா போடனாலும் அதான் பார்க்காங்க. ஆமா, கன்னியாடு நின்று கேட்க மாட்டேங்காங்க. கன்னியாடு நின்று கேட்க மாட்டேங்காங்க, கொடியாடு தான் பார்க்காங்க. கலர் தான் மெயின்.
ஓ, விற்பனைக்கு கஷ்டமா இருக்கு வர வர கன்னியாடுனா.
ஆமா ஆமா ஆமா.
நல்லா வளர்த்துருக்கா குட்டியா?
பரவாயில்ல.
ஆட்டுக்கு வயசு
வயசு பல்லு 6 பல்லு தெரியும்.
6 பல்லு. இன்னொரு 3 வருஷம் வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம்.
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று. விவசாயி.
வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு 50 ஆடு கிடக்கு.
சரி, 50 ஆடு வளர்த்து ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் கிடைக்குமா மாசம்?
அவ்வளோ கிடைக்காது. ஆடுக்கு குட்டி தான் வளர்ப்பு. உங்களுக்கு ஆடு வெளிலான்னு இருக்கும்.
ஒரு 20,000 கிடைக்குமா?
கிடைக்கும்.
கிடைக்கும்.
நான் கோயில்பட்டில இருந்து வரேண்ணே.
இது நீங்க வளர்த்ததால் விலைக்கு வாங்கிட்டு வந்து சொந்தமா வளர்த்தது ரெண்டு தான் கொண்டு வந்தீங்க.
வளர்த்ததுண்ணே, சொந்தமாக வளர்த்தது. ஆமாம்
என்ன காரணம் விற்பனை கொண்டு வந்தீங்க? கையில காசு இல்லையா?
ஆமாம், ஒரு தேவைக்காக.
ஒரு தேவை இருக்கு அதனால கொண்டு வந்தீங்க.
ஆமாம்,
சரி, இது வாங்கும் போது எவ்வளவு வாங்குனீங்க குட்டியா?
இது வந்து நம்ம ஆட்டோட குட்டி தான்.
உங்க ஆட்டிலே உள்ளதுதான்.
ஆமாம், ஆட்டு
சரி, எவ்வளவுன்னு சொல்றீங்க?
17,500 சொல்கிறேண்ணே.
அண்ணாச்சி எவ்வளவு கேட்கிறாரு?
அண்ணாச்சி 13 கேட்காரு.
இது எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? குட்டியை முன்னால பிடிக்க பார்ப்போம். உங்க மதிப்பு படி எத்தனை கிலோ கறி இருக்கும்?
15ல இருந்து 16 கிலோ வரைக்கும் இருக்கலாம்.
16 கிலோ. சரி, ஒரு கிலோ கறி 800 ரூபா எவ்வளவு ஆச்சு? வளர்ப்புக்காகுமா இல்லாட்டா?
ஆட்டுக்கு
இதுக்கு வயசு என்னண்ணாச்சி?
2 வருஷம், 2 பல்.
2 வருஷம் கிடா. இன்னும் வளருமா பெருசா?
ஆமா, இன்னும் கொஞ்சம் வளரும்ல.
ஒரு குட்டி வளரும்னா. சரி, ஒரு விவசாயியால சந்தையில எப்படி விற்க முடியுது? ஒரு வியாபாரி விற்க லெவலுக்கு வித்துருந்தீங்களா?
வியாபாரி இல்லாம விற்கலாம், ஆனா கொஞ்சம்.
முடியுதா உங்களால ஃப்ரீயா?
ஆமா, வித்தலாம்.
சில சொல்றாங்க வியாபாரி வித்துருந்தாங்க, விவசாயில விற்க முடியலங்க.
வியாபாரி வித்தனா அவங்களோட லாபத்துக்காக தானே பண்றாங்க.
வித்துடலாம்.
ஆமா
யாருக்குமே நீங்க இந்த சந்தையில வித்துருக்கீங்க.
ஆமா, நம்ம விலைக்கு கட்டினா கொடுக்க போறோம், இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு கட்ட போறோம்.
சரி,
இது ஒன்றும் அழிஞ்சு போற வியாபாரம் இல்லையா?
அவ்வளவுதான். ஓகே, வீட்டுக்கு கொண்டு வரணும், ஆட்டோமேட்டிக்கா வழிக்கு வந்துருவாங்க. அதான் டெக்னிக்.
டெக்னிக்.
அதான் ஃபங்க்ஷனுக்கு மொட்டைக்கு வாங்கிட்டு போகிறோம் ஃபங்க்ஷனுக்கு.
யாரு உங்க குழந்தைக்கு தானே?
ஆமாம், என் பிள்ளைக்கு.
ஒச்ச கிச்சம் இல்லாம இருக்கணுங்களா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் பார்த்தேன், நல்லா தான் வாங்கி.
அதெல்லாம் நல்லா இருக்குண்ணா.
ஆமாம், அதான் 16 சொன்னாங்க, 13க்கு முடிச்சிருக்கு.
விலை சரிதானா?
சரிதான் சரிதான் சரி சரி.
நீங்களே வாங்கினீங்களா புரோக்கர்?
இல்லை, தெரிஞ்சு நம்ம ஆட்டி வியாபாரி தெரிஞ்சவர் தான்.
அவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லபடியா வாங்கி கொடுத்தாரா?
நல்லபடியா வாங்கி.
புரோக்கர் எவ்வளவு ஃபீஸ் எவ்வளவு குட்டிக்கு?
இன்னும் கொடுக்கல நாங்கள். அவ்வளோ 200-300 கொடுப்போம்.
புரியா?
தொட்டியாங்குளம்.
ஓகே, சரியான வளர்ப்புக்குள்ள ஆடு. ஆடு சென்னையா இருக்கும்?
சென்னை இல்லை,
சென்னையில வயிறு பெருசா அந்த மாதிரி இருக்கு.
அவர் பெருசா சென்னை இல்லை,
சென்னை இல்லை, வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும். ஆனா சரி, எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கறிக்கு.
கறிக்கா? நல்ல வளப்பாட கறி கொண்டு போறீங்களா?
ஆமாம், 30 ரூபா சொன்னாங்க, 20 ரூபான்னு வாங்கியிருக்கு.
ஒரு ஆடு 20 ரூபாய்க்கு போகுமா?
போதும்.
போகும். எத்தனை கிலோ கறி இருக்கும்ல?
30 கிலோ வருமியா?
அப்ப உயிரிடனா? உயிரிட தூக்குனா
உயிரோட 50 கிலோ வரும்.
ஒரு ஆடு 50 கிலோ இருக்குமா?
இருக்கு, அதெல்லாம் எடைக்கு இருக்கும். உயிரோட முழு எடைக்கு.
இது வளர்ப்புக்கு ஆகாதோ?
வளர்ப்புக்கு ஆகுமா ஆகாதா?
ஆமா, கறிக்காகும்.
கறிக்குதான் ஆகும். என்ன காரணம்? மலட்டாடா அப்படி சொல்லுங்க.
ம்.
ஆனா தெரியாதவங்க பார்த்தா சென்னையாடு மாதிரி இருக்கு, வயிறு பெருசா இருக்குல்ல,
ஆ, நாடு கணிதம் இருக்கு, கறிக்கு இருக்கு இல்லையா, மப்பு இருக்குல்ல, எங்களுக்கு அதான கணக்கு.
இலசுதான், மட்டனுக்கு ஜம்முன்னு இருக்கும்.
ஆ ஆ, இது கன்னி ரகம்.
என்ன ரகம் இது? கன்னி.
கன்னி.
கன்னி டேஸ்ட் எப்படி இருக்கும்?
கன்னி தான் நயம், நல்ல வியாபாரம்.
ஊரு மதுரை உசிலம்பட்டியா?
உசிலம்பட்டி போகுது, உசிலம்பட்டிக்கு. இல்ல, இங்க இருக்குல்ல ஏலமடை, ஏலமடை உசிலம்பட்டி.
இளம்போன உசிலம்பட்டி.
ஆமா, இந்த கோயில் கொடைக்கு.
எதுக்காக? கோயில் உடனே கொம்பு இல்லையா?
கொம்புல கச வீட்டுக்கு தான் சொன்னாரு. 5 ரூபா சொன்னாரு. 5 ரூபா சொன்னா வாங்கியாச்சு.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது ஒரு 7 கிலோ வரும்.
என்ன சாமி சுத்த கருப்பு குடிக்கீங்க?
கருப்பு சாமிக்கு.
என்னைக்கு கோயில் கூட?
செவ்வாய்க்கிழமை.
வார செவ்வா.
ஆமா ஆமா, நெஞ்சு ஆமா, இது வீட்டுக்கு மட்டும் தானே ஆடு.
கருப்புல அப்படி நெஞ்சு வறுத்து பிடிப்பாங்க. நீங்க வீட்டுக்கு தான்.
ஆமா ஆமா ஆமா, இருக்கு இருக்கு.
இன்னொரு கிடா இருக்கும், வேற ஒரு கிடா இருக்கும்.
நாங்கள் வானமுட்டியிலேருந்து வந்திருக்கோம். விற்றுருக்கோம், வியாபாரிக்கு விற்றுருக்கோம், கறி கடைக்கு விற்றுருக்கோம்.
முடிஞ்சிட்டோம்.
ஆமாம், முடிஞ்சிருச்சு. நாங்கள் 4 குட்டி 24ன்னு முடித்தோம்.
ஒரு குட்டி 6000 ரூபாவா?
ஆமாம், 3 நாளுமே கிடாய் தான்.
கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா? வாங்குறவங்களுக்கு லாபம் தானா?
வாங்குறதுக்கு லாபம் தான். நாங்கள் வந்து
எவ்வளவு மதிப்பு கொடுத்தீங்க? ஒரு கிலோ கறி எந்த ரேஞ்சில் கொடுத்தீங்க? 700 ரூபா ரேஞ்சா 800 ரூபா ரேஞ்சில் கொடுத்தீங்களா?
இப்போ எல்லாமே 900 ரூபா தான். ஆனால் அவங்க வாங்குறது கம்மியாக தான் வாங்குறாங்க. வெள்ளாட்டுக்கறி 900 தான். அவங்க வாங்குறது மதிப்பு குறைச்சே வாங்குறாங்க.
800 ரூபா மதிப்பு வாங்குறாங்களோ?
ஆமாம் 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 ஆமாம், அவங்களுக்கு வேணும்.
100 ரூபா வேணும்ல லாபம் போனா.
நாங்களும் அது அவ்வளோதான் கொடுத்துருக்கோம்.
நீங்க விவசாயியா வியாபாரியா?
நாங்கள் விவசாயி தான். விவசாயி இந்த வாரம் வாரம் வருவோம் சந்தைக்கு.
ரெண்டு உண்டு.
ஆமாம், இது எல்லாமே மர போர்க்குட்டி.
என்ன ரகங்கள் எல்லாம் வித்ததுலாம்? நாட்டுக்குட்டி தான்.
ஆமாம்.
கமுதி பக்கத்துல வழிவிட்ட ஐயனார் கோயிலுக்கு எங்க மாமாவும் நானும் வெட்டி அன்னதானம் போட போறோம். கிடா வெட்டி 2 கிடாயி 67,000 57,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இந்த ஊர் உங்களுக்கு
எனக்கு வந்து எப்போ நான் பக்கத்துல கண்ண கட்டக்கிற ஊரு. எங்க சித்தப்பா தான் காதல் மன்னன், 2 பொண்டாட்டிக்கு சொந்தக்காரு.
சரி.
இது கிருஷ்ணாபுரத்துக்கு போகுதுண்ணே.
எதுக்காக?
இது சடங்குட்டுக்கு தாய் மாமன் கடை கொண்டு போறதுக்கு.
தாய்மாமங்கடானா சிலர் செம்மறி வாங்குவாங்க.
இது வெள்ளாடு, நாங்கள் வெள்ளாடு வேணும்ட்டு வெள்ளாடு வாங்கிட்டு போகிறோம். ஃபங்க்ஷன் நாளைக்கு
அங்க உங்களுக்கு பக்கத்தோடி சந்தை இல்லையா?
இருக்குது. இங்கே பிடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் கடாயின்ட்டு இங்கே வந்திருக்கோம்.
எட்டையாபுரத்துல பிடிச்ச மாதிரி திருப்தி இல்ல.
ஆமாம், 21,000 சொன்னாங்க, 17 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
ஒரு 22 கிலோ இருக்கும். வயசு எல்லாம் கிடையாது, இன்னும் பல் போடலை.
ஏழு போட்டு கொண்டு போய்ங்க.
காரில் தான் வந்துருக்கோம், காரில் போட்டு கொண்டு போயிடுவோம்.
டேஸ்ட் எப்படி இருக்குது?
இது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கொடியாட்டம் கிடா ஒண்ணுதானா இன்னும் உண்டா?
இல்லை, ஒன்று தான், ஒன்று போதும்.
ஒண்ணு போய்மா?
கலர் பார்த்தோன்னே இது கொஞ்சம் பிடிச்சது. கூட்டத்திலே இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, தெளிவாக இருந்துச்சு,
நல்லா தெளிவா இருந்துச்சுன்னா. ரெண்டு பல்லுன்னா கறி எப்படி இருக்கும்? நல்லா ஒரு விசில் வந்துருமா?
நல்லா இருக்கும். ஒரு இது கூட ஒரு விசில் வைக்கணும், பதமாக இருக்கும்.
அதான் பதமா இருக்குமோ?
ஸ்ரீவைகுண்டம் பக்கம் தேர்க்கணும். 26 ரூபா சொன்னோம்.
ஜோடி எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஆமாம், 17 கிலோ இருக்கும் ஒட்டுக்கு.
ஒரு குட்டி 17 கிலோ.
15 கிலோ இருக்கு, 18 கிலோ இருக்கு, 20 கிலோ இருக்கு. எல்லாம் ஆவரேஜ் கணக்கு பண்ணும்போது 17 கிலோ வரும்.
அப்ப எவ்வளவு ரேட்ல உள்ளது ஒரு கிலோ கறி? எந்த ரேஞ்சில் குடிக்க இது பண்றீங்க?
ஒரு கிலோ கறி இப்போ என்ன 800 ரூபா ரேஞ்சில் கொடுக்கும். வயசு 10 மாதத்துக்கு குட்டி. மொத்தமாக நாங்கள் வந்து வியாபாரி ஒரு இடத்துல பண்ணையில் வாங்கியிருக்கோம். 160 குட்டி வாங்கியிருக்கோம். ரெண்டே குட்டி வித்துருக்கு, 10 தான் ஏற்றிட்டு வந்தோம்.
ஏன் ரேட்டு ரொம்ப சொல்லிட்டேடா?
விலையை குறைச்சு தான் சொல்றதும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. ஆடி மாசம்னு ஒன்றும் விற்பனை இல்லைங்க. பக்ரீத்தோடய மலிஞ்சிச்சு. செம்பரி வளர்க்குறது நம்ம வருங்காலத்துல ரொம்ப திண்டாட்டம். வாங்கி வளர்த்து நிறைய பேர் எனக்கு ஒன்றும் கிடைக்கலங்காங்க. ரொம்ப கஷ்டம் இருக்கு செம்பரி வளர்க்குறதுல. லாபம் இருந்தா தானே அவங்களுக்கும் புண்ணியமா இருக்கும்.
இல்ல வளர்ப்பு நிறைய ஆயிட்டோம், பண்ணைகள் பெருகிட்டோம்.
சின்ன குட்டியில விற்கிற விலைக்கு பெரிய குட்டி விற்க மாட்டேங்குது. 3 மாதம் வளர்த்து சின்ன குட்டி வாங்கின விலை 8,000க்கு வாங்கி 10,000க்கு விற்றா எப்படி லாபம் இருக்கும்? ஆவரேஜ் 12 ரூபாலாம் கொடுக்கலாம்னு பார்க்கும் ஒரு குட்டி.
பண்ணையில சின்ன குட்டி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, கொஞ்சம் விற்பனை ஈஸியா இருந்திருக்கலாம்.
சின்ன குட்டி ஆட்டுக்காரங்க கிட்ட அது கிலோ மதிப்பு மதிச்சு வாங்க முடியாது, வளர்ப்புக்குன்னு விற்காங்க.
அது ஏறி தான் சொன்னாங்கண்ணா.
அது 10 ரூபாய்க்கு கூட தானே விற்காங்க. ஆட்டுக்காரங்களை சொல்ல முத்தமில்ல கஷ்டம் இருக்கு. உற்பத்தி பண்ணது அவங்க தான் பண்ண வேண்டியிருக்கு.
ஆட்டுக்காரங்க எப்படி விலை குறைச்சு கொடுக்காங்களா இப்போ?
கொடுக்க மாட்டேங்காங்களா, 13 ரூபா ஆட்டுக்காலிலே வாங்க வேண்டிய குட்டி ஆயிருது.
அதான் பிரச்சனையா.
இங்க
ஜோடி 13 ரூபாய் தாங்க. ஒரு குட்டி 6,500 கொண்டு வர செலவு, சாப்பாடு செலவு.
13 கொண்டு வர செலவு, அப்போ குட்டிக்கு 500 மேலே வச்சு வித்தாதான் எங்களுக்கு 200 ரூபா கிடைக்கும். குட்டிக்கு 14,000க்கு குட்டி விற்கும்.
ஒரு
7,000 ரூபாய்க்கு அவங்க வாங்கி 3 மாதம் வளர்த்துட்டு 10,000க்கு விற்க முடியல.
கஷ்டம்.
அவங்களும் பாவம் தான். எல்லாருமே இதுல கஷ்டப்பட்டு உழைக்கவங்க பூரா பாவம் தான்.
ஆடு வளர்ப்பு தொழில லட்சங்கள் கிடைக்கி, அப்படி கிடைக்கி இப்படி கிடைக்காங்க. நீங்க எப்படி சொல்றீங்க?
பூரா ஆட்டுக்காரங்க பூரா நம்ம அரசியல் போலாம்னு பார்க்கோம்.